நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் அமைதி குறைந்து கொண்டே வருவதாக நீங்கள் நினைக்கிறீர்களா? மகிழ்ச்சி உங்களிடம் வரும்போதே பின்வாங்கிச் செல்வது போல் தோன்றுகிறதா? நீங்கள் முயற்சிக்கிறீர்கள், கடினமாக உழைக்கிறீர்கள், நல்லதையே சிந்திக்கிறீர்கள். ஆனாலும் மனதில் ஒரு அமைதியின்மை, ஒரு வெறுமை, ஒரு விசித்திரமான பாரமான சிந்தனை இருக்கிறதா? அப்படியானால் கேளுங்கள். மனித வாழ்வின் இன்பம் அவனது உழைப்பால் அல்ல, அவன் விலகியிருக்கும் தூரங்களால் தீர்மானிக்கப்படுகிறது என்று சாணக்கியர் கூறுகிறார். அதாவது, நீங்கள் எந்தெந்த விஷயங்களுக்கு அருகில் செல்கிறீர்கள் என்பதை விட எந்தெந்த விஷயங்களில் இருந்து விலகி இருக்கிறீர்கள் என்பதே அதிக வித்தியாசத்தை ஏற்படுத்துகிறது. இதுதான் 90% மக்களுக்குத் தெரியாத ரகசியம். இதன் காரணமாகவே அவர்கள் வாழ்நாள் முழுவதும் துக்கத்துடன் இருக்கிறார்கள். இன்று நாம் சாணக்கியரின் கூற்றுப்படி மனிதனின் இன்பம், அமைதி, கௌரவம் மற்றும் அதிர்ஷ்டம் ஆகியவை படிப்படியாக அழிந்து போகும் 13 இடங்களைப் பற்றி பேசுவோம். இந்த தவறை நண்பர்கள், குடும்பத்தினர், அண்டை வீட்டார் என அனைவரும் செய்கிறார்கள். ஆனால் இந்த 13 இடங்களை புரிந்து கொண்டவர்களிடமிருந்து மகிழ்ச்சி விலகிச் செல்லாது. சாணக்கியர் இந்த பட்டியலை தன் மாணவர்களிடம் கொடுத்து, இந்த இடங்களிலிருந்து யார் தப்பித்தாரோ அவர் வாழ்க்கையின் துக்கங்களில் இருந்து தப்பித்தார் என்று கூறினார். வாருங்கள், ஒவ்வொன்றாக ஆழமாக பார்ப்போம். இடம் 1, உங்கள் மரியாதை குறையும் இடம். சாணக்கியர் கூறுகிறார், அவமரியாதைக்குரிய இடம் அழிவின் கதவு. இந்த ஒரு வரி உங்கள் முழு வாழ்க்கையின் திசையையே மாற்றலாம். பாருங்கள், உங்களுக்கு மதிப்பு இல்லாத, உங்கள் பேச்சிற்கு முக்கியத்துவம் கிடைக்காத, நீங்கள் தாழ்வாக உணர வைக்கப்படும், உங்களை அவமானப்படுத்துவது சாதாரண விஷயமாகிவிட்ட இடம். அது மகிழ்ச்சி இல்லை, துக்கத்தின் தொழிற்சாலை. பலர் அவர்கள் இழிவாகக் காட்டப்படும், அவர்களின் உழைப்பைப் பற்றி கேலி பேசப்படும். அதே சமயம் அவர்கள் அமைதியாக சகித்துக் கொள்ளும் வீடுகள், உறவுகள், பணியிடங்கள் அல்லது நண்பர்கள் வட்டத்தில் சிக்கித் தவிக்கிறார்கள். ஏன்? ஏனெனில் மக்கள் இருக்கிறார்கள், சகித்துக் கொள்வேன் என்று மனிதன் நினைக்கிறான். ஆனால் இந்த சகிப்புத்தன்மையே மகிழ்ச்சியை அழித்து விடுகிறது என்பது உங்களுக்குத் தெரியாது. உங்கள் மரியாதையை குறைக்கும் இடம் உங்கள் ஆற்றல், தன்னம்பிக்கை மற்றும் மன அமைதியை அபகரித்துக் கொள்கிறது. அந்த இடத்தை விட்டு நீங்கள் எவ்வளவு வேகமாக வெளியேறுகிறீர்களோ அவ்வளவு சீக்கிரம் உங்கள் வாழ்க்கை மேம்படும். இடம் 2, போதைப் பொருட்களும் கெட்ட பழக்கங்களும் உள்ள இடம். சாணக்கியர் கூறுகிறார், தவறான இடத்திற்குச் செல்பவன் குற்றவாளியாகிறான். நீங்கள் குடிக்கிறீர்களா இல்லையா, போதைப் பொருட்களை பயன்படுத்துகிறீர்களா இல்லையா என்பது முக்கியமல்ல. ஆனால் போதை இருக்கும் இடத்தில் மனிதனின் மன உறுதி, குணம் மற்றும் முடிவெடுக்கும் திறனை பலவீனப்படுத்தும் ஒரு சூழ்நிலை உருவாகிறது. போதை இடங்கள் உடலை மட்டுமல்ல, மனதையும் போதைக்குள் ஆழ்த்துகின்றன. நேரம் வீணாகிறது, பணம் வீணாகிறது, மரியாதை குறைகிறது. மேலும் மனிதனின் வீழ்ச்சி படிப்படியாகத் தொடங்குகிறது.
போதையின் சகவாசம் மனிதனை நரகத்தில் தள்ளுகிறது என்று சாணக்கியர் தெளிவாகக் கூறினார். அத்தகைய சூழலில் மகிழ்ச்சி கிடைப்பதே இல்லை. இடம் 3. அதிக சத்தம், அமைதியின்மை உள்ள இடம். சத்தம் காதுகளை மட்டுமல்ல, இதயத்தையும் மூளையையும் காயப்படுத்துகிறது. உலகில் உண்மையான மகிழ்ச்சி, உண்மையான அமைதி எப்போதும் அமைதியான இடங்களில் மட்டுமே கிடைக்கும். அதிக சத்தம் உள்ள இடத்தில் அறிவு மங்கிப் போகிறது என்று சாணக்கியர் கூறுகிறார். சத்தமான சூழல் சிந்திக்கும் திறனை முடிவுக்குக் கொண்டு வருகிறது, தவறான முடிவுகளை எடுக்க வைக்கிறது, மனதை எரிச்சலடையச் செய்கிறது மற்றும் வாழ்க்கையில் மன அழுத்தத்தை கொண்டு வருகிறது. உங்களுக்கு மகிழ்ச்சி தேவை என்றால் உங்களை உள் மனதிலிருந்து அமைதியற்றவர்களாக்கும் இடங்களிலிருந்து விலகியிருங்கள். இடம் 4. நச்சுத்தன்மை வாய்ந்த மக்கள் கூடும் இடம். துஷ்டர்களின் சகவாசம் விஷத்தை விடவும் ஆபத்தானது என்று சாணக்கியர் கூறுகிறார். இந்த மக்கள் உங்கள் பின்னால் பேசுவார்கள், உங்கள் கனவுகளை பார்த்து சிரிப்பார்கள், உங்கள் சாதனைகளைக் கண்டு பொறாமைப்படுவார்கள், உங்கள் ஆற்றலை குடித்து விடுவார்கள். நீங்கள் சொந்தம் என்று நினைத்தவர்களே மிகப்பெரிய துரோகத்தைச் செய்வார்கள். தவறானவர்களுடனான சகவாசம் உங்களை உள்ளே இருந்து வெறுமையாக்கி உங்கள் வாழ்க்கையின் திசையை மாற்றுகிறது. மகிழ்ச்சி வேண்டுமானால் நச்சுத்தன்மை வாய்ந்தவர்களிடமிருந்து விலகியிருங்கள். இடம் 5. பயனற்ற வாதங்கள், விவாதங்கள் நடைபெறும் இடம். சாணக்கியர் கூறுகிறார், முட்டாள்களுடன் விவாதிப்பது நேரத்தையும் அறிவையும் அழிக்கிறது. உலகில் இரண்டு வகையான மக்கள் உள்ளனர்: புரிந்து கொள்பவர்கள் மற்றும் சும்மா விவாதம் செய்பவர்கள். விவாதம் செய்பவர்களிடம் சிந்தனையோ தர்க்கமோ கற்கும் விருப்பமோ இருக்காது. விவாதத்தால் ஒருபோதும் லாபமில்லை, நஷ்டம் மட்டுமே. மகிழ்ச்சி வேண்டுமானால் யாருடன் பேச வேண்டும், யாருடன் பேசக்கூடாது என்பதை அடையாளம் காணுங்கள். இடம் 6. சோம்பேறிகளும் திறமையற்றவர்களும் அமர்ந்திருக்கும் இடம். சோம்பல் தொற்று நோயானது. ஆமாம், அது பரவுகிறது. தங்களால் எதையும் செய்யாதவர்களுடன் நீங்கள் அமர்ந்தால் படிப்படியாக உங்கள் நெருப்பும் தணிந்துவிடும். சோம்பேறிகளின் சகவாசம் ஆண்மையையும் முயற்சியையும் அழித்துவிடும் என்று சாணக்கியர் கூறுகிறார். நீங்கள் ஏன் இவ்வளவு கடினமாக உழைக்கிறீர்கள்? கொஞ்சம் ஓய்வு எடுங்கள், வெற்றி அதிர்ஷ்டத்தால் கிடைக்கிறது என்று சோம்பேறி மக்கள் உங்களுக்குச் சொல்வார்கள். இந்த விஷயங்கள் படிப்படியாக உங்கள் ஆர்வத்தை கொன்றுவிடுகின்றன. வாழ்க்கையில் மகிழ்ச்சி தேவை என்றால் காற்றிலேயே சோம்பல் நிறைந்திருக்கும் இடத்திற்குச் செல்லாதீர்கள். இடம் 7. ஒழுக்கக்கேடான வேலைகள் நடக்கும் இடம். சாணக்கியர் எப்போதும் குணம், தார்மீக நெறி மற்றும் நல்லொழுக்கத்தை வலியுறுத்தியுள்ளார். வஞ்சகம், ஏமாற்றுதல், பொய், ஊழல், பேராசை, தவறான வழிகள் நடக்கும் இடத்தில் ஒருபோதும் மகிழ்ச்சி கிடைக்காது. அத்தகைய இடம் மனதை கருப்பாக்குகிறது மற்றும் செயல்களை பழுவாக்குகிறது.
ஒழுக்கக்கேடான இடங்கள் ஒரு நபரின் நன்மைகளை அழித்து விடுகின்றன என்று சாணக்கியர் கூறுகிறார். மகிழ்ச்சியும் தவறான வழிகளும் ஒன்றாக பயணிக்க முடியாது. இடம் 8. சண்டைகள், கோபம் மற்றும் சச்சரவுகள் நடக்கும் இடம். மனித மனம் தண்ணீர் போன்றது. நீங்கள் அதை எங்கு வைக்கிறீர்களோ அதன் நிறம் அதுவாகவே மாறும். தினசரி சண்டை, கோபம், கசப்பான பேச்சுக்கள் நடக்கும் ஒரு சூழலுக்கு நீங்கள் சென்றால் படிப்படியாக உங்கள் மனமும் அதுபோலவே மாறிவிடும். கோபத்தின் இடம் மகிழ்ச்சியின் மிகப்பெரிய எதிரி. கோபத்தை விட அதிக தீங்கு விளைவிக்கும் எதிரி வேறு யாரும் இல்லை என்று சாணக்கியர் கூறுகிறார். அத்தகைய இடங்களிலிருந்து நீங்கள் எவ்வளவு தூரம் விலகியிருக்கிறீர்களோ அவ்வளவு அமைதியாக உங்கள் வாழ்க்கை இருக்கும். இடம் 9. பேராசை நிறைந்த முறையற்ற இலாபங்கள் வழங்கப்படும் இடம். பேராசை மனிதனை வீழ்ச்சியை நோக்கி இட்டுச் செல்கிறது என்று சாணக்கியர் கூறுகிறார். பேராசை பணத்திற்கு மட்டும் இருப்பதில்லை. சில சமயங்களில் புகழ் மீதும், சில சமயங்களில் அதிகாரம் மீதும், சில சமயங்களில் சுலபமான வழிகள் மீதும் பேராசை வரும். பேராசை குவியும் இடத்தில் மனிதனின் மனம் கருத்து விடுகிறது. மக்கள் அங்கு செல்கிறார்கள், அங்கு உழைப்பின்றி ஏதாவது கிடைக்கும் என்ற மாயை கொடுக்கப்படுகிறது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், குறுக்கு வழி தொடங்கும் இடத்தில் குணத்தின் முடிவும் தொடங்குகிறது. பேராசைக்கான இடத்தில் கிடைக்கும் லாபம் தற்காலிகமானது. ஆனால் அதனால் ஏற்படும் இழப்பு நிரந்தரமானது. இடம் 10. கோல் சொல்லுதல், கிசுகிசுக்கள் நடக்கும் இடம். மற்றவர்களைப் பற்றி புறம் பேசுவதில் மனதை ஈடுபடுத்துவது ஒருவரின் வீழ்ச்சிக்கான வழி என்று சாணக்கியர் கூறுகிறார். அங்கு மக்கள் கூடி மற்றவர்களின் வாழ்க்கையை தேடுகிறார்கள், பயனற்ற விஷயங்களை பேசுகிறார்கள், மற்றவர்களின் குறைகளை கண்டுபிடிக்கிறார்கள். நீங்கள் வெறும் கேட்கிறீர்கள் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் படிப்படியாக உங்கள் மனமும் அதுபோலவே மாறுகிறது. கிசுகிசுக்களில் நேரத்தைச் செலவிடுபவர்களின் வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஒருபோதும் நிலைக்காது. ஏனென்றால் மனம் சுருங்கும் இடத்தில் மகிழ்ச்சியின் இருப்பிடம் முடிவடைகிறது. இடம் 11. நோக்கமில்லாத கூட்டம். கூட்டம் எப்போதும் தவறான திசையில் செல்கிறது. கூட்டம் அறிவால் அல்ல, உணர்ச்சிகளால் அடித்துச் செல்லப்படுகிறது. கூட்டத்துடன் செல்பவன் தன் சிந்தனையை இழக்கிறான். சிந்தனையை இழப்பது மகிழ்ச்சியை இழப்பது என்று சாணக்கியர் கூறுகிறார். ஒருவன் தனது அறிவை சமூக ஊடகங்களின் கூட்டத்தில், மக்களின் கருத்துக்களின் கூட்டத்தில், சமூக அழுத்தத்தின் கூட்டத்தில் இழக்கிறான். மேலும் அவன் தன் வாழ்க்கையின் உண்மையான பாதையை மறந்துவிடுகிறான். மகிழ்ச்சி வேண்டுமானால் மக்கள் வெறுமனே கூட்டமாக வந்திருக்கும் இடத்திற்குச் செல்லாதீர்கள். அங்கு சிந்தனை பூஜ்ஜியமாக இருக்கும். இடம் 12. உங்கள் நேரம் வீணாகும் இடம். நேரம் மிகவும் விலைமதிப்பற்றது. நேரம் வீணாகும் இடத்தில் மகிழ்ச்சி ஒருபோதும் பிறக்க முடியாது. நேரத்தை வீணடிப்பது தன்னையே வீணடிப்பதற்குச் சமம் என்று சாணக்கியர் கூறுகிறார். பயனற்ற மொபைல் ஸ்க்ரோலிங் தொடரும், மக்கள் நேரத்தை கடத்துவதற்காக மட்டுமே சந்திக்கும், எல்லா நேரத்திலும் பயனற்ற விஷயங்கள் பேசப்படும் இடங்களிலிருந்து விலகியிருங்கள்.
நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் உங்கள் நேரத்தை எங்கு செலவிடுகிறீர்களோ அதுவே உங்கள் எதிர்காலமாக மாறுகிறது. இடம் 13. மன ரீதியாக அசுத்தமுள்ள இடம். மனம் தூய்மையற்றதாக இருக்கும் இடத்தில் மகிழ்ச்சி ஒருபோதும் நிலைக்காது என்று சாணக்கியர் கூறுகிறார். இந்த இடங்கள் பார்ப்பதற்கு சாதாரணமாகத் தோன்றும், ஆனால் உள்ளிருந்து உங்களை உடைத்து விடுகின்றன. மன அசுத்தம் என்பது அதிகப்படியான ஆபாசம், தவறான உள்ளடக்கம், தவறான கற்பனைகள், ஒழுக்கமற்ற பொழுதுபோக்கு, மனதை இருளின் பக்கம் இட்டுச் செல்லும் காட்சிகள், மனதில் களங்கத்தை ஏற்படுத்தும் சூழல். இவை அனைத்தும் உங்கள் ஆத்மாவை கரைப்படுத்துகின்றன. உங்கள் மனம் ஒரு வீடு. அந்த வீட்டில் குப்பையையும் அசுத்தத்தையும் நிரப்பினால் அதில் அமைதி எப்படி இருக்கும்? மகிழ்ச்சி பணம், உறவுகள் அல்லது பௌதிகப் பொருட்களிலிருந்து வருவதில்லை. மகிழ்ச்சி சரியான இடங்களுக்குச் செல்வதிலிருந்தும் தவறான இடங்களை தவிர்ப்பதிலிருந்தும் வருகிறது. நீங்கள் செல்லக்கூடாத 13 இடங்கள். 1. அவமானம் நடக்கும் இடம். 2. போதைக்கான இடம். 3. சத்தம் நிறைந்த இடம். 4. நச்சுத்தன்மை வாய்ந்த சகவாசம். 5. பயனற்ற விவாதம் நடக்கும் இடம். 6. சோம்பேறி மக்கள் உள்ள இடம். 7. ஒழுக்கக்கேடான செயல்கள் நடக்கும் இடம். 8. சண்டை நடக்கும் இடம். 9. பேராசை உள்ள இடம். 10. கோல் சொல்லும் இடம். 11. நோக்கமில்லாத கூட்டம். 12. நேரத்தை வீணடிக்கும் இடம். 13. மன அசுத்தம் உள்ள இடம். இவற்றிலிருந்து விலகியிருப்பது மகிழ்ச்சியின் ஆரம்பம். மகிழ்ச்சி வெளியில் இல்லை, உள்ளே இல்லை. மனிதன் தவறான இடங்களிலிருந்து விலகியிருக்கும் இடத்தில்தான் மகிழ்ச்சி இருக்கிறது. நீங்கள் செல்லும் இடங்களை மட்டும் மாற்றினால் உங்கள் முழு வாழ்க்கையும் மாறிவிடும். சரியான இடம், சரியான எண்ணங்கள், சரியான முடிவுகள் ஆகியவை மகிழ்ச்சி, அமைதி, செழிப்புக்கு வழிவகுக்கும்.